ரொம்ப சந்தோஷம். நாங்கள் அருமையாக எங்கெல்லாம் செய்து ஓசை தொண்டு நிறுவனம் பூரா உள்ளூர் மாவட்டத்துக்கு உள்ளூர் இடத்துக்கு விலை கிடையாது. நாங்கள் உள்ளூர் இருக்கு யாரும் மதிக்கவே மாட்டாங்க. என்னால இது இப்படி செய்கிறாங்க. ஆனால் நாங்கள் செய்த அத்தனையுமே யார்கிட்ட வாங்கிக்கிறோம்? டெல்லியில் அவார்டு வாங்கிக்கிறோங்க. அடுத்தது ஸ்டாலின் கிட்ட அவார்டு வாங்கிக்கிறோங்க. கலெக்டர் கிட்ட அவார்டு வாங்கிக்கிறோங்க. இது யாருக்கும் தெரியாது.
போன வாரம் வனத்துறை,
போன வாரம் வனத்துறை.
வாங்கிக்கிறதெல்லாம்.
அதனால பழைய பழைய தலைவருடைய எண்ணம் நான் இரு இருபத்தஞ்சு வருஷம் தெரியும்.
நல்லது செஞ்சேன் ஓசை நிறுவனத்தில் என்னென்ன வழியாண்டு
அடுத்து தலைவர் வந்துக்கிறாரு. தலைவர் உங்களுக்கு எல்லாம் செய்வாரு. அவர் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போயிடுவார் நினைக்காதுங்க. போனாதான் அவர் நமக்கு நல்லா செய்வார். ஏன்னா அடுத்த வருஷம் வரணுமே, புரியுதா? அதனால ஓசை தொண்டு நிறுவனம் மூலியமா நாங்க நல்லா செய்யறோம். உங்களுக்கு வீடு இல்லையா, நாங்க சும்மா சொல்லிட்டு போறோம்னு நினைக்காதுங்க. செய்வோங்க. பிள்ளைங்களுக்கு படிப்பிக்கிறது தேவைப்படுதா அதையும் செய்வோங்க. மரம் மட்டும் நடுறது இல்லை. அதனால ஓசை தொண்டனை பயன்படுத்திங்க. பக்கத்துல இருக்கிற அவர்தான் சொல்றேன், விஜயன் எங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் போய் கேட்கிறாரு அப்படியெல்லாம் நினைக்காதுங்க. உள்ளூர் வந்து என்னைக்குமே விலை போகாது. அதனால உப்பு ஒரு நீர் பத்தி நம்ம தண்ணி குடிக்கிறீங்களா, அதை பத்தி ஒரு பிரே பண்றாரு பாருங்க. அந்த நீர் நம்ம குடிக்கிறோம் பத்தியா, நம்ம உடலே நீர், அதை பத்தி படிக்கிறாரு. அப்படியே சிந்தனை பண்ணி கேளுங்க. அது என்னைக்குமே கேட்டுக்க மாட்டேங்குது.
அவர் சொல்ல சொல்ல நம்ம பின்னால் சொல்லணும்.
ஆமா, வரும். இது நான் சொல்லிட்டேன்ல, அது வரும். எப்போ வரும்? இன்னைக்கு கொட்டை நட்டா கொட்டை நட்டா சரி.
ம்.
அந்த தொண்டுல இருந்து வந்திருக்கீங்களா?
இது கவர்மெண்ட் இது போடணும், அதனால.
கவர்மெண்ட்.
நீங்க பண்ணுறீங்களா வாட்டர் போடுறது? ரெக்கார்டிங்
ஒத்துக்கிறீங்களா? நான் பேசணும்.
நான் சும்மா தான்
உங்க கம்முன்னு இருக்கிறாங்களே.
நீங்களும் அதுதானா கவர்மெண்ட்ல இருந்து வந்திருக்கீங்களா?
இல்லை, ஐயாவோட.
நான் ஃபர்ஸ்ட் நான் யாருன்னு தெரியுமா?
ஐயாவோட
முன்னாள் கவுன்சிலர் நான் ஊருக்கே தெரியும். சின்னசாமி மேஸ்திரி மகன், சின்னசாமி மேஸ்திரி மகன், கஸ்தாம்பட்டி பூர்வீகம்
மாணிக்க சிகாமணி, மாணிக்க மணி நம்ம அப்பா உங்க அப்பாவை.
சரி, இது ஆரம்பிச்சுக்கிறேன். இப்போ நம்மளது ஓசை தொண்டு நிறுவனம்னு ஆரம்பிச்சு இந்த பூமி என்விரான்மெண்ட்னா பொல்யூஷன் கண்ட்ரோல், பூமியை தூய்மையாக வச்சுக்கிறது, கா காற்று மாசுபடாத நல்ல தூய்மையான காற்றை வச்சுக்கிறது தான் நம்மளோட கான்செப்ட்.
நோக்கம்.
மண்ணையும் மனிதனையும் வளமாக்குவோம். இப்போ நான் மட்டும் எழுந்துக்குன்னா அது ஆயிடுமா? ஆமா, உங்களை மாதிரி எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தாதான் அது செயல்பாட்டு கொண்டு வர முடியும். நம்ம தலைமுறையில் அது வருது, நம்ம பிற்கால சந்ததியினரான நல்ல ஒரு இதுல இப்போ எப்போனா தண்ணி விலை கொடுத்து வாங்கி குடிச்சது பாத்துக்கிறோமா? இப்போ எல்லாரும் வீட்லயும் தண்ணி விலை கொடுத்து வாங்கி குடிக்கிறாங்க.
அதெல்லாம் மாறி மாறிட்டு இயற்கையான நேற்று இது சொல்ல மறந்து ஒரு சுந்தரமல்லியிலிருந்து ஒரு விவசாயி வந்தார். எங்க வீட்டுல ஆர்வ வாட்டர் தான் மாமூலா கொடுத்தாக்கா அவரு ஒரே குடு குடிச்சிட்டு ஓடி போய் தோப்புல துப்பிட்டு வந்துட்டாரு. ஏன்னா எனக்கு சாதா தண்ணி கொடுன்றாரு.
நார்மல்.
அப்புறம் குழாயில புடிச்சு கொடுத்ததுதான் நல்லா இருக்குது கர்றன்னு குடிச்சிட்டாரு. அந்த மாதிரி இந்த இப்போ நீர்நிலைகள் மேம்படுதல், ஒவ்வொரு ஏரிங்களையும் ஆழப்படுத்தி அதை மண்ணை எடுத்து கரைங்களை பலப்படுத்தி அதில் ஃபுல்லாக நீர்நிலைகள் கொள்ளளவு நிரப்பி நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தது தான் எங்களோட வேலை.
தலைவர் தலைவர் அந்த பக்கம் தலைவர் இப்படி கிட்ட வந்து கூட எடு.
நிலத்தடி நீர் மட்டம் உயர்ந்தாலே விவசாயம் செழிக்கும், மற்றது எல்லாமே நல்லா இருக்கும். ஒரு காலத்தில் மூணு போகம் விளைஞ்சி விவசாயம், வேலை, தானியம் இப்படி பண்ணுறது, வாரி கொட்டுறது, அது இதுன்னு இருப்போம். இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் எல்லாம் ஆன்மீகம், பரிகாரம் பண்ணலாமா, கோயில் கோலம் போகலாமா, டிவி அந்த டிவி பார்த்தாலும் இது வந்துட்டு இருக்குது.
இப்படி.
அந்த சீரியல் பார்க்கலாமா?
நமக்கு இந்த வேலை செய்யல. இப்போ இந்த நூறு நாள் கொடுத்து உங்களுக்கு சோம்பேறி வேற பண்ணிட்டாங்க.
மெயினாக
நேரா தான் பேசுவோம். நானு கோலேட்டுன்னு அடிச்சுக்கிறேன் ஒரு ஊர்ல.
ஆமா சார், ஆமா சார்.
ஆமா,
இல்லை சார், இந்த ஒரு மாசமா நல்லா செய்கிறாங்க. கொட்டை வேலை வந்துச்சு.
சரி சரி, ஏதோ நல்ல வாக்கு சொல்லிட்டுமா.
இல்ல செய்யறாங்க, ஒரு சிலர் ஏமாத்துறாங்க,
கொட்டை வேலை வந்து
இல்ல தப்பா எடுத்துக்காதீங்க,
அவ்வளவுதான்.
அளவு இப்பெல்லாம்
உடம்ப கெடுத்துக்காதீங்க, நல்லா இருங்க.
அளவு. நம்ம உடம்ப நாம் தான் கெடுத்துக்கணும், வேலை செய்யாதுன்னு.
அஞ்சு அடி அஞ்சு மீட்டர் எடுத்தோங்க.
ம் சரி, அது ரைட்டு.
இப்ப செய்யறாங்க.
இப்போ ஒரு அந்த வாட்டர் பிரேயர் பண்றேன்.
அது கவனிங்க, நீங்களும் சொல்லலாம், அதை
அது சொல்லணும், திருப்பி சொல்லணும். நான் சொல்ல சொல்ல நீங்க திருப்பி சொல்லணும்.
நல்லா இருக்கும், அது பாருங்க, கவனிங்க.
நீரின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உலகு.
நீரின்றி அமையாது உலகு,
நீரின்றி அமையாது உழவு, நீரின்றி அமையாது உழவு.
நீரின்றி அமையாது உழவு,
நீரின்றி அமையாது உணவு, நீரின்றி அமையாது உணவு.
நீரின்றி அமையாது உணவு,
நீரின்றி அமையாது உயிர், நீரின்றி அமையாது உயிர்.
நீரின்றி அமையாது உயிர், நீருக்கு நன்றி.
நீருக்கு நன்றி. நான் பிறப்பதற்கு முன்பும்
நான் பிறப்பதற்கு முன்பும் பிறந்த பிறகும் எப்பொழுதும் என்னோடு பயணிக்கும் நீருக்கு நன்றி.
பிறந்த பிறகும் எப்பொழுதும் என்னோடு பயணிக்கும் நீருக்கு நன்றி. உண்பதற்கு நல்ல உணவுகளை உண்டாக்கி கொடுப்பதும் தானும் உணவாக இருப்பதுமான நீருக்கு நன்றி.
உண்பதற்கு நல்ல உணவுகளை உண்டாக்கி கொடுப்பதும் தானும் உணவாக இருப்பதுமான நீருக்கு நன்றி.
தினமும் எனது உடல் தூய்மைக்கு மட்டுமல்லாமல் தூய்மைக்கு மட்டுமல்லாமல் உட உள்ள தூய்மைக்கும் காரணமான நீருக்கு நன்றி.
தினமும் எனது உடல் தூய்மைக்கு மட்டுமல்லாமல் உள்ள தூய்மைக்கும் காரணமான நீருக்கு நன்றி.
உமிழ் நீரில் ஆரம்பித்து
உமிழ்நீரில் ஆரம்பித்து உடலில் உருவாகும்
உடலில் உருவாகும் அத்தனை சுரப்பிகளும் சீரான விதத்தில் சுரந்து
அத்தனை சுரப்பிகளும் சீரான விதத்தில் சுரந்து சீரான
சீரான உடல் இயக்கத்திற்கு காரணமான நீருக்கு நன்றி.
உடல் காரணமான நீருக்கு நன்றி.
எல்லா செல்களுக்கும் உள்ளேயும் வெளியேயும் நீக்கமற நிறைந்திருக்கும் நீருக்கு நன்றி.
எல்லா செல்களுக்கும் உள்ளேயும் வெளியேயும் நீக்கமற நிறைந்திருக்கும் நீருக்கு நன்றி.
எனது உடலில் ரத்தம், செல்களின் இயக்கம், செரிமானம், பாதுகாப்பு,
எனது உடலில் ரத்தம், செல்களின் இயக்கம், செரிமானம், பாதுகாப்பு,
கழிவு வெளியேற்றம் என அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கும்
கழிவு வெளியேற்றம் அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கும்
நீருக்கு நன்றி.
நீருக்கு நன்றி.
உண்ண உணவு உள்ளே செல்வதற்கும் சத்தாக மாறி உறிஞ்சப்படுவதற்கும் மூல காரணமான நீருக்கு நன்றி.
உண்ண உணவு உள்ளே செல்வதற்கும் சத்தாக மாறி உறிஞ்சப்படுவதற்கும் மூல காரணமான நீருக்கு நன்றி.
நான் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு உதவும் நீருக்கு நன்றி.
நான் சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு உதவும் நீருக்கு நன்றி.
நான் வாழும் உலகில்
நான் வாழும் உலகில் உள்ள
உள்ள அத்தனை சிருஷ்டிகளுக்கும்
அத்தனை சிருஷ்டிகளுக்கும்
காரணமாக விளங்கும் நீருக்கு நன்றி.
காரணமாக விளங்கும் நீருக்கு நன்றி.
உடல் வெப்பநிலையை சீராக வைப்பதற்கும்
உடல் வெப்பநிலையை சீராக வைப்பதற்கும் முக்கிய உறுப்புகளை
முக்கிய உறுப்புகளை பாதுகாப்பாக வைப்பதற்கும்
பாதுகாப்பாக வைப்பதற்கும் உதவும் நீருக்கு நன்றி.
உதவும் நீருக்கு நன்றி. எனக்கு பயன்படும் மற்ற உயிர்கள் தாவரங்கள் என அனைத்துக்கும் ஆதாரமாக விளங்கும் நீருக்கு நன்றி.
எனக்கு பயன்படும் மற்ற உயிர்கள் தாவரங்கள் என அனைத்துக்கும் ஆதாரமாக விளங்கும் நீருக்கு நன்றி.
எனது எண்ணங்களை பிரபஞ்சத்திற்கு எடுத்துச் சென்று
எனது எண்ணங்களை பிரபஞ்சத்திற்கு எடுத்துச் சென்று வேண்டியவற்றை கொடுக்க வைக்கும் நீருக்கு நன்றி.
வேண்டியவற்றை கொடுக்க வைக்கும் நீருக்கு நன்றி. நான் என்னை முழுமையாக நம்புகிறேன்.
நான் என்னை முழுமையாக நம்புகிறேன்.
நான் எனது கனவுகளை
நான் எனது கனவுகளை முழுமையாக நம்புகிறேன்.
முழுமையாக நம்புகிறேன். எதையும் சாதிக்க முடியும் என்று
எதையும் சாதிக்க முடியும் என்று எப்பொழுதும்
எப்பொழுதும் நம்புகிறேன். எனது உடல் உறுதிக்கு மட்டுமல்லாமல்
எனது உடல் உறுதிக்கு மட்டுமல்லாமல் உள்ள உறுதிக்கும் காரணமான நீருக்கு நன்றி.
உள்ள உறுதிக்கும் காரணமான நீருக்கு நன்றி.